வணக்கம். தொலைநோக்கிகள் இல்லாத ஒரு காலத்துல வெறும் மனசோட ஆற்றலை வச்சு பிரபஞ்சத்தோட வரைபடத்தையே உருவாக்குன சித்தர்களை பத்தி நீங்க அனுப்புன குறிப்புகளை படிச்சேன். படிக்கும்போது ஒரே கேள்விதான் மனசுல ஓடிட்டு இருந்துச்சு. இது எப்படி சாத்தியம்? இது வந்து வெறும் ஆன்மீக புகழ்ச்சியா, இல்ல இதுக்கு பின்னாடி நாம புரிஞ்சுக்க தவறிய ஒரு ஆழமான அறிவியல் இருக்கா? இன்னைக்கு இந்த கேள்விக்குள்ளதான் நம்ம பயணிக்க போறோம். சித்தர்களோட உயிரியல் தொழில்நுட்பத்தையும் அப்புறம் நவீன குவாண்டம் இயற்பியலையும் ஒரே நேர்கோட்ல வச்சு பார்க்க போறோம். சரி, இந்த மர்மத்தை அவிழ்க்க ஆரம்பிக்கலாமா? முதல் துப்பு, சித்தர்கள் நவக்கிரகங்களை எப்படி பார்த்தாங்கங்கிறதுல இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நாம நினைக்கிற மாதிரி அது வெறும் பரிகாரம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயம்தானா?
நிச்சயமா இல்ல. நாம முதல்ல சரி செய்ய வேண்டிய பார்வையும் அதுதான். சித்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவகிரகங்களுங்கிறது பரிகார சின்னங்கள் இல்ல. அவை வந்து பிரபஞ்சத்தோட வரைபடத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான அண்டவியல் தரவுகள், அதாவது காஸ்மோலாஜிக்கல் டேட்டா பாயிண்ட்ஸ். கிரகம்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா கிரகிப்பது அல்லது ஈர்ப்பது. அவங்க பார்வையில அதெல்லாம் விண்வெளியில மிதக்கிற வெறும் பாறைகள் இல்ல. பூமி மேலேயும் இங்க இருக்கிற உயிர்கள் மேலேயும் குறிப்பா மனிதர்கள் மேலேயும் ஒரு விதமான ம், ஆற்றல் தாக்கத்தை ஏற்படுத்துற மையங்கள்.
சரி, அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய முரண்பாடு வருது. உங்க குறிப்புகள்ல இருந்த ராகுவும் கேதுவும் நவீன வானியல் படி அப்படி ரெண்டு கோள்களே கிடையாதே. அப்புறம் எப்படி இல்லாத கோள்களை அவங்க முக்கியமான நவகிரகங்கள்ல சேர்த்தாங்க? இது அவங்களோட அறிவு குறைபாட்டை காட்டுதா, இல்ல நாம தான் எதையோ தப்பா புரிஞ்சுக்கிறோமா?
மிக அருமையான கேள்வி. இது அவங்களோட அறிவு குறைபாட்டை காட்டல, அதுக்கு நேர்மாறா அவங்களோட உச்சபட்ச அறிவை காட்டுது. ஏன்னா ராகுவும் கேதுவும் பௌதீக பொருள்கள் இல்லைங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவை வந்து சூரியனோட சுற்றுப்பாதையும் சந்திரனோட சுற்றுப்பாதையும் வெட்டி கொள்ற இரண்டு கண்ணுக்கு தெரியாத கணித புள்ளிகள். ஆங்கிலத்துல இத லூனர் நோட்ஸ்னு சொல்வாங்க.
ஓ, அப்ப அது நிஜமான கோள்கள் இல்ல, வெறும் மேத்தமேட்டிக்கல் பாயிண்ட்ஸ்.
ஆமா, யோசிச்சு பாருங்க. கண்ணுக்கே தெரியாத ஒரு கற்பனையான புள்ளிய துல்லியமா கணக்கு போட்டு சூரிய சந்திர கிரகணங்களை உண்டாக்குற அசல் ஆற்றலே இந்த புள்ளிகளுக்கு தான் இருக்குன்னு சொன்னதுக்கு எவ்வளோ பெரிய கணிதம் மற்றும் வானியல் அறிவு தேவைப்பட்டிருக்கும். இது சாதாரணமா வானத்தை பார்த்து சொல்ற விஷயம் இல்ல. இது ஒரு ஹையர் டைமென்ஷனல் ஜாமெட்ரி. அவங்க பொருளை பார்க்கல, அதோட தாக்கத்தை பார்த்திருக்காங்க.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அதாவது வானத்துல இல்லாத ஒரு புள்ளியால நிஜமா இருக்கிற சூரியனையே மறைக்க முடியும்னு கணக்கு போட்டிருக்காங்க. அதுவும் கலீலியோ தொலைநோக்கிய கண்டுபிடிக்கிறதுக்கு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி. எந்த கருவியும் இல்லாம இது எப்படி சாத்தியம்? அதுதான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
அவங்க பயன்படுத்தின கருவி ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது வந்து நமக்கும் இருக்கு. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற நம்ம மனசுதான் அந்த கருவி.
மனசா?
ஆமா, சித்தர்கள் யோக பயிற்சிகள், தியானம் மூலமா அவங்க மூளையோட அலைவரிசைய மாத்துனாங்க. இப்ப நாம பேசிட்டு இருக்கும்போது நம்ம மூளை அலைகள் பீட்டா நிலையில இருக்கும், ரொம்ப வேகமா பரபரப்பா. ஆனா சித்தர்கள் ஆழ்ந்த தியான நிலையில அந்த அலைவரிசைய தீட்டா அல்லது டெல்டாங்கிற மிக ஆழமான அமைதியான நிலைக்கு கொண்டு போனாங்க. அந்த அமைதியில ஒரு தனி மனிதனோட மனம்ங்கிற எல்லை உடைஞ்சு அது பிரபஞ்ச மனதோட, அதாவது காஸ்மிக் Consciousness ஓட ஒன்னு கலக்குது. ஒரு துளி தண்ணி கடல்ல கலக்கிற மாதிரி. அந்த நிலையில பிரபஞ்சத்தோட எந்த தகவலையும் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்ல இருந்து Download பண்ற மாதிரி அவங்களால பதிவிறக்கம் செய்ய முடிஞ்சது.
நீங்க சொல்றது அகக்கண் திறக்கிறது, நெற்றிக்கண் பத்தின விஷயங்களா? நான் அதெல்லாம் ஒரு உருவகம், ஒரு மெட்டஃபர்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
அது உருவகம் மட்டுமல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு உயிரியலும் இருக்கு. நம்ம மூளையோட மையத்துல பீனியல் சுரப்பி, அதாவது Pineal Glandன்னு பட்டாணி அளவுல ஒரு சின்ன உறுப்பு இருக்கு. பல கலாச்சாரங்கள்ல இத தான் மூன்றாவது கண்ணுன்னு சொல்றாங்க.
ஓ, ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த சுரப்பி வெளிச்சமில்லாத இருட்டுல தான் வேலை செய்யும். இது மெலட்டோனின் ஹார்மோனை சுரக்கிறதோட டிஎம்டி டிஎம்டின்னு சொல்லப்படுற ஒரு சக்தி வாய்ந்த வேதிப்பொருளையும் இயற்கையாவே சுரக்குதுன்னு நவீன நரம்பியல் ஆய்வுகள் சொல்லுது. இந்த டிஎம்டி மனிதனுக்கு நேரம், வெளி, அதாவது டைம் அண்ட் ஸ்பேஸ்ங்கிற எல்லைகளை கடந்து அனுபவங்களை தரக்கூடியதுன்னு நம்பப்படுது. ஒருவேளை சித்தர்கள் தங்களோட பயிற்சிகள் மூலமா இந்த சுரப்பிய தூண்டி பிரபஞ்சத்தோட காட்சிகளை அவங்க மனத்தரையிலேயே பார்த்திருப்பாங்களோ?
இத கேட்கவே ஏதோ ஒரு அறிவியல் புனைக்கதை படம் பாக்குற மாதிரி இருக்கு. சரி, மனம் நேரத்தையும் வெளியையும் கடந்து பயணிக்கும்னு சொல்றீங்க. இது ரொம்ப சுவாரஸ்யமான கருத்து. ஆனா இதுக்கு நவீன காலத்துல ஏதாவது ஆதாரம் இருக்கா? வெறும் நம்பிக்கையை தாண்டி நிரூபிக்கப்பட்ட பரிசோதனைகள் ஏதாவது நடந்திருக்கா?
நடந்திருக்கு. அதுவும் அமெரிக்க அரசாங்கமே நடத்தியிருக்கு. பனிப்போர் காலத்துல அமெரிக்காவோட சிஐஏ நடத்தின ப்ராஜெக்ட் ஸ்டார்கேட் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஸ்டார்கேட், அந்த பேரால ஒரு சினிமா கூட வந்துச்சே.
ஆமா, ஆனா இது நிஜமான பல மில்லியன் டாலர் நிதி ஒதுக்கப்பட்ட ஒரு திட்டம். அந்த திட்டத்துல பயிற்சி பெற்ற உளவாளிகள் அமெரிக்காவுல ஒரு ரகசிய அறையில கண்ணு மூடிட்டு உட்கார்ந்து பலாயிரம் மைல்களுக்கு அப்பால ரஷ்யால இருந்த ராணுவ தளங்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் வரைபடமா வரைஞ்சாங்க. இதுக்கு பேரு ரிமோட் வியூவிங்.
ஆனா ஒரு நிமிஷம், அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்கேட் திட்டம் கடைசியில கைவிடப்பட்டுச்சே, அதோட முடிவுகள் நம்பகத்தன்மை இல்லாதவ, நூறு சதவீதம் சரியா இல்லைன்னு தானே சொன்னாங்க. அப்புறம் அதை எப்படி நாம ஒரு உறுதியான சான்றா எடுத்துக்க முடியும்?
மிகச்சரியான கேள்வி. அந்த திட்டம் கைவிடப்பட்டது உண்மைதான். ஏன்னா அது ஒரு ராணுவ திட்டமா நம்பகத்தன்மையோட இல்ல. ஆனா அது ஏன் கைவிடப்பட்டதுங்கிறத விட அது ஏன் இருபது வருஷம் நடந்ததுங்கிறதா முக்கியம்.
அதோட முடிவுகள் புள்ளி விவரப்படி தற்செயலா நடக்கிறத விட பல மடங்கு அதிகமா சரியா இருந்துச்சு. அதாவது அந்த திட்டம் மனித மனதால வெளியின் தடைகளை கடந்து தகவல்களை பெற முடியுங்கிற சாத்தியத்தை நிரூபிச்சுது. அது ஒரு நம்பகமான வேவு பார்க்கும் கருவியா இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனா அப்படி ஒரு திறன் இருக்குங்கிறதே அது உறுதிப்படுத்தியது. சித்தர்கள் சொன்ன தூரதிருஷ்டிக்கு இது ஒரு நவீன கால பரிசோதனை சாலை ஆதாரம்.
சரி, ரிமோட் வீவிங் மூலமா பூமியில இன்னொரு இடத்த பார்க்க முடியுங்கிறத ஒரு வாதத்துக்கு ஏத்துக்கிட்டாலும், பிரபஞ்சத்தோட மறுமுனையில இருக்கிற ஒரு கோளோட தன்மையை புரிஞ்சுக்கிறதுங்கிறது முற்றிலும் வேற கட்டம் இல்லையா? அதுக்கு என்ன தொடர்பு?
அதுக்கான இணைப்பு தான் குவாண்டம் இயற்பியல்ல இருக்கு. குவாண்டம் பிணைப்பு, அதாவது குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்னு ஒரு கோட்பாடு இருக்கு. ஐன்ஸ்டீனுக்கே இது புரியாத புதரா இருந்துச்சு.
ஓகே.
இதை இப்படி கற்பனை செஞ்சு பாருங்க. உங்ககிட்ட ஒரு ஜோடி மந்திர கையுறைகள் இருக்கு. ஒன்ன நீங்க சென்னையில போட்டுக்கிறீங்க, இன்னொன்னு உங்க நண்பர் நியூயார்க்ல போட்டுக்கிறாரு. நீங்க இங்க வலது கையுறைய ஒரு தடவை சுழட்டுனா எந்த சிக்னலும் அனுப்பாம, வயர் இல்லாம அதே நொடியில நியூயார்க்ல இருக்கிற இடது கையுறை தானா சுழலுது. இதுக்கு நடுவுல நேர இடைவெளியே இல்ல. இதத்தான் ஐன்ஸ்டீன் தொலைவில் நிகழும் விசித்திரமான செயல்னு, ஸ்பூக்கி ஆக்ஷன் அட் டிஸ்டன்ஸ்னு சொன்னாரு.
அடங்கப்பா, தொலைவில் நிகழும் விசித்திரமான செயல். ம், ஒரு நிமிஷம். இது கேட்க சித்தர்கள் சொன்ன அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்ங்கிற வாசகம் மாதிரியே இருக்கே. பிரபஞ்சத்தோட ஒரு மூலையில நடக்கிற ஒரு விஷயம் நம்ம உடம்புல எதிரொலிக்கும்னு சொல்ற மாதிரி. ஒருவேளை அவங்க இந்த குவாண்டம் பிணைப்பத்தான் வேற மொழியில வேற ஒரு புரிதல்ல சொல்லிட்டு போனாங்களா?
மிகச்சரியா புடிச்சிங்க. அதுதான் மையப்புள்ளி. அண்டத்தை அறிய அவங்க வெளியில தொலைநோக்கிய தேடல, அவங்களுக்குள்ள போனாங்க. இந்த பிரபஞ்சமும், அதாவது அண்டமும், நம்ம உடலும், அதாவது பிண்டமும் ஒரே மூலப்பொருட்களால் ஆனது. அதனால குவாண்டம் நிலையில அவை பிரிக்க முடியாதபடி பிணைக்கப்பட்டிருக்கு. தங்களுக்குள்ளேயே ஆழமா பயணம் செஞ்சு உடலுக்குள் இருக்கிற அணுவோட இயக்கத்தை உணர்ற ஒருத்தரால அண்டத்தோட இயக்கத்தையும் உணர முடியும். இந்த பிரபஞ்ச பிணைப்பு பத்தின அறிவு அவங்களுக்கு வானத்தை பார்க்கறதோட நின்னுடல. அவங்க அத தங்களை பார்க்கறதுக்கும் பயன்படுத்தினாங்க, குறிப்பா மருத்துவத்துல.
ஆமா, அது உங்க குறிப்புகள்ல இருந்த அடுத்த முக்கியமான பகுதி. ஒவ்வொரு கோளுக்கும் மனித உடலின் ஒவ்வொரு உறுப்புக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்படி சாத்தியம்? ஒரு கல்யாண பத்திரிகையில போடுறதை தாண்டி இதுக்கு ஏதாவது ஆழமான அர்த்தம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. சித்தர்கள் நவக்கிரகங்களை வானத்துல இருக்கிற பொருட்களா மட்டும் பார்க்கல, மனித உடலோட ஒரு நீட்சியாவே பார்த்தாங்க. மனித உடல் பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன மாதிரி, மினியேச்சர் யூனிவர்ஸ்ங்கிறது அவங்க பார்வை.
உதாரணமா, சூரியன் உடலோட ஆற்றல் மையம், அதாவது இதயம் மற்றும் எலும்புகளோட அமைப்புக்கு காரணம். சந்திரன் உடம்புல இருக்கிற ரத்தம், நீர் மாதிரி திரவங்களையும் மிக முக்கியமா நம்ம மனதையும் கட்டுப்படுத்துது.
மனதா?
ஆமா. அப்புறம் புதன் உடலோட தகவல் தொடர்பு அமைப்பான நரம்பு மண்டலத்தோட தொடர்புடையது. இப்படி ஒவ்வொரு கோளுக்கும் ஒவ்வொரு உறுப்பு, ஒவ்வொரு சுரப்பின்னு ஒரு முழுமையான வரைபடத்தையே வச்சிருந்தாங்க. இது ஆச்சரியமா இருக்கு.
சூரியனுக்கும் எலும்புக்கும் தொடர்புங்கிறது வைட்டமின் டி மூலமா இன்னைக்கு நமக்கு தெரியுது. ஆனா சந்திரன் மனதை கட்டுப்படுத்துதுங்கிறது, அதுக்கு ஏதாவது நவீன அறிவியல் தொடர்பு இருக்கா? இல்ல அது வெறும் கவிதைத்தனமான கற்பனையா?
இல்ல, அதுக்கும் தொடர்பு இருக்கு. லியூனசிங்கிற ஆங்கில வார்த்தைக்கு பைத்தியக்காரத்தனம்னு அர்த்தம். அந்த வார்த்தையோட மூலம் லூனா, அதாவது சந்திரன். பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல மனிதர்களோட மனநிலையில, குறிப்பா மனநலம் பாதிக்கப்பட்டவங்க கிட்ட மாற்றங்கள் ஏற்படுறத நவீன உளவியல் ஆராய்ஞ்சிட்டு வருது. கடலோட அலைகளையே பாதிக்கிற சந்திரனோட ஈர்ப்பு விசை எழுபது பர்சன்ட் நீராலான நம்ம உடலையும் மனதையும் பாதிக்காதா என்ன? சித்தர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு முழுமையான உள உடல் அறிவியலை, அதாவது சைக்கோசோமேட்டிக் சயின்ஸை உருவாக்கியிருந்தாங்க.
ஆஹா, நாம பார்த்த எல்லா துப்புகளையும் ஒன்னா சேர்த்தா வானத்துல இல்லாத கணித புள்ளிகளை கணக்கிட்டது, பிரபஞ்சத்தோட தகவல்களை மனதின் மூலமா பதிவிறக்கம் செஞ்சது, கோள்களை மனித உடலோட தொடர்பு படுத்தினதுன்னு எல்லாத்தையும் எந்த ஒரு பௌதிக கருவியும் இல்லாம செஞ்சிருக்காங்க. அப்போ நாம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கே வருவோம். அவங்களுக்கு ஏன் தொலைநோக்கி தேவைப்படல?
ஏன்னா ஒரு தொலைநோக்கிங்கிறது பார்வையை நீட்டிக்கிற ஒரு கருவி, அவ்வளவுதான். அது கண்களோட ஒரு விரிவாக்கம். ஆனா சித்தர்கள் பார்வையை மட்டும் நம்பல, அறிவை நம்புனாங்க. இது இப்படி பார்க்கலாம். நீங்க ஒரு ஜன்னல் வழியா வெளியில பார்க்கறது தொலைநோக்கு முறை. ஆனா உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போன்ல இணையம் மூலமா உலக நடப்புகளை அறிவது சித்தர்களோட முறை. இணையத்துக்கு சுவரோ தூரமோ ஒரு தடையே இல்ல. அதுபோல பிரக்ஞைக்கு, அதாவது Consciousness க்கு எல்லைகளே கிடையாது.
Consciousness க்கு எல்லையே இல்லையா?
இல்ல, பௌதீக கருவிகளுக்கு ஒளியின் வேகம்னு ஒரு வரம்பு இருக்கு. ஆனா பிரக்ஞை ஒளியை விட வேகமானது. அவங்க தகவலை தேடி போகல, தகவலை தங்களுக்குள் இருத்தாங்க. சுருக்கமா சொல்லணும்னா அவங்க தொலைநோக்கிய பயன்படுத்தல, அவங்களே தொலைநோக்கியா மாறினாங்க.
நாம பேசிட்டு இருந்ததுல இருந்து ஒண்ணு நல்லா புரியுது. சித்தர்கள் கடந்த காலத்துல வாழ்ந்த எதிர்கால மனிதர்கள் மாதிரி தெரியறாங்க. நாம இன்னைக்கு தொழில்நுட்பத்தோட உச்சியில இருக்கோம். செவ்வாய்க்கு விண்கலம் அனுப்புறோம், ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மூலமா பிரபஞ்சத்தோட தொடக்கத்தையே பார்க்க முயற்சி பண்றோம். ஆனா நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையே இருந்த அந்த ஆழமான உயிருள்ள இணைப்பை நாம எங்கேயோ இழந்துட்டோம்.
ரொம்ப உண்மை. நம்ம பிரபஞ்சத்தை ஒரு ஜடப்பொருளா, நமக்கும் அதுக்கு சம்பந்தமில்லாத ஒரு தூரத்து பொருளா பார்க்கறோம். ஆனா சித்தர்கள் நாங்கள் அண்டத்தின் ஒரு பகுதி, அண்டம் எங்களின் ஒரு பகுதின்னு வாழ்ந்தாங்க. நவீன அறிவியல் என்ன இருக்கிறதுன்னு பாக்குது. சித்தர்களின் அறிவியல் நான் என்னவாக இருக்கிறேன்னு பாக்குது.
ஓ, அருமையான வேறுபாடு.
பிரக்ஞை இல்லாம தொழில்நுட்பம் மட்டும் இருந்தா அது இன்னைக்கு நாம சந்திக்கிற பல சூழலியல் மற்றும் மனநல பிரச்சனைகளுக்கு காரணமா அமையுது.
அப்போ அவங்க நமக்கு விட்டுச் சென்ற பாடம் இதுதான் நினைக்கிறேன். தொழில்நுட்பம் மட்டும் இருந்தா போதாது, அதை இயக்குற பிரக்ஞையும் ரொம்ப முக்கியம்.
நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் போனை நம்புறதை விட நமக்குள்ள இருக்கிற இந்த உயிரியல் வன்பொருளை, பயாலாஜிக்கல் ஹார்ட்வேரை, அதாவது நம்ம மூளையையும் உடலையும் மேம்படுத்துறது தான் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி.
சரியா சொன்னீங்க. எதிர்காலத்தோட உண்மையான அறிவியல் நவீன தொழில்நுட்பத்தையும் சித்தர்களோட இந்த பிரக்ஞை அறிவியலையும் இணைக்கிற புள்ளியில தான் பிறக்கும். அப்போதான் அது முழுமையான அறிவியலா இருக்கும். மெஷினை மட்டும் புரிஞ்சிக்காம மெஷினை இயக்கிற நம்மையும் புரிஞ்சுக்கிற அறிவியல்.
கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. சித்தர்கள் கிட்ட தொலைநோக்கி இல்ல, ஆனா அவங்க எல்லாத்தையும் பார்த்தாங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாத கருவிகளே இல்ல. ஆனா ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்களேன். நான் உண்மையிலே எதை பாக்குறேன்? என் கண் முன்னாடி இருக்கிற திரைகளையா, இல்ல அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையா? உண்மையான தேடல்ங்கிறது வெளியில இல்ல, உள்ளே இருக்கு. அண்டம் உங்களுக்கு வெளியே இல்ல, கண்களை மூடுனா அது உங்களுக்குள்ளேயே விரியும். இதுதான் சித்தர்கள் நமக்கு விட்டு சென்ற செய்தி.